விழுப்புரம் தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் என் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு சகோதரர் துரை ரவிக்குமார் அவர்களே, முன்னிலை ஏற்றிருக்கின்ற சிந்தனை செல்வன் தம்பி பாலாஜி, ஆளூர் ஷானவாஸ், பனையூர் பாபு, அன்பிற்குரிய பாவரசு, அருமை தம்பி வன்னியரசு, குணவழகன், பெரியார், இந்த அருமையான வரலாற்று முக்கியத்துவம் மிக்க நிகழ்விலே கலந்து கொண்டு விடுதலை சிறுத்தைகளையும் விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் எழுச்சி தமிழர் என்று தமிழ் மக்கள் அன்போடு அழைக்கப்படக்கூடிய என் அன்பிற்குரிய இனிய இளவல் என் அன்பு சகோதரர் Thirumavalavan அவர்களையும் அவர்களோடு களம் கண்டு இந்த இயக்கத்தை துடிப்புள்ள உயிர்ப்புள்ள இயக்கமாக வளர்த்தெடுப்பதற்கு தங்களை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற இந்த இயக்கத்துடைய நிர்வாகிகள், களம் காணுகின்ற செயல் வீரர்கள், உங்களையெல்லாம் வாழ்த்துவதற்காக வருகை தந்த நம்முடைய அமைச்சர் மாண்புமிகு பொன்முடி அவர்கள், மேனாள் அமைச்சர் என அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அருமையண்ணன் மஸ்தான் அவர்கள், வாழ்த்த இருக்கின்ற கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் என் அன்பிற்குரிய அண்ணன் தோழர் முத்தரசன் அவர்கள், மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் என் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தோழர் சண்முகம் அவர்கள், அருமைக்குரிய மனிதநேய மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமது அவர்கள், இந்த மேடையிலே நடுநாயகமாக களம் காண்கின்ற வேங்கையாக தான் நடந்து வந்த பாதையை திரும்ப பார்த்து, இவ்வளவு தூரமா நடந்து வந்திருக்கிறோம், இவ்வளவு சாதனைகளையா செய்திருக்கிறோம், இப்படிப்பட்ட சாதனைகள் எல்லாம் எப்படி முடிந்தது என்று தனக்குத்தானே வியந்து கொண்டு பூரித்து புலங்காயுதம் அடைந்து இந்த மேடையிலே அமர்ந்திருக்கின்ற என் அன்பிற்குரிய விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அன்பிற்குரிய தம்பி Thirumavalavan அவர்களே, என் அன்பிற்குரிய நண்பர்களே, நீண்ட நேரம் பேசுவதற்கான மேடையாக நான் இந்த மேடையை பார்க்கவில்லை. ஆனால் உணர்ச்சிகள் கொப்பளிக்கின்ற மேடையாக நான் பார்க்கிறேன். மாவீரன் நெப்போலியன் அவர்களுடைய பெயரை சொன்னாலே அவருடைய படை வீரர்களுக்கு இரத்த அழுத்தம் பத்து புள்ளி மேலே ஏறுமா. அதை போல Thirumavalavan பெயரை சொன்னாலே இந்த விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியுடைய நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் இரத்த அழுத்தம் பத்து புள்ளி மேலே இருக்கிறது.
இவ்வளவு பெரிய மக்கள் செல்வாக்கு, தொண்டர்கள் மீது இருக்கின்ற இந்த மாறாத அன்பு, நம்பிக்கை, இவையெல்லாம் ஒரே நாளில் வந்துவிடவில்லை. இந்த இயக்கம் எப்படி கருக்கொண்டது என்பதை அருகே இருந்து பார்க்கக்கூடிய வாய்ப்பை பெற்றவர்களில் அடியேனும் ஒருவன். இந்த இயக்கம் எங்கே துவங்கியது, எப்படி கால் பதித்து நடந்தது, எப்படி எழுந்து நின்றது, எப்படி ஓங்கி குரல் கொடுத்தது, எப்படி அங்கீகாரம் பெற்றது, எப்படி அதிகாரம் பெற்றது என்பதை ஒவ்வொரு கட்டமாக பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு மகத்தான வாய்ப்பை இறைவன் எனக்கு தந்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சிகளுடைய சரித்திரத்தை வரலாறு எழுதுகின்ற போது மக்கள் தலைவர் ஐயா மூப்பனார் அவர்களுடைய பெயரை எழுதாமல் அந்த சரித்திரம் நிறைவு பெறாது. இந்த நிறைந்த அவையிலே சொல்லுகிறேன் நண்பர்களே, மக்கள் தலைவர் ஐயா மூப்பனார் அவர்கள் திருமாவளவனை தான் பெறாத மகனாகவே கருதினார் என்பதை நான் அருகே இருந்து பார்த்தேன். ஒரு நாள் இரவு திண்டுக்கலுக்கு பக்கத்திலே அவர் வருகின்ற போது ஒரு வாகனத்திலே விபத்து, விபத்திலே அகப்பட்டு உடம்பு முழுவதும் காயம். இரவு தகவல் வருகிறது தலைவர் மூப்பனாருக்கு, திருமாவளவன் ஒரு விபத்தில் சிக்கிக் கொண்டார், மருத்துவமனையில் இருக்கிறார் என்று சொன்ன உடனே மக்கள் தலைவர் ஐயா மூப்பனார் அவர்கள் பதறி போய் உடனடியாக எங்கள் எல்லோரையும் எழுப்பி திருமாவளவனுக்கு என்ன நேர்ந்தது என்று பார்த்து உடனடியாக சென்னைக்கு கொண்டு வந்து மருத்துவமனையிலே சேர்த்து அவர் மீண்டும் நலமுடன் இருக்கிறார் என்று தெரிகின்ற வரை மக்கள் தலைவர் ஐயா மூப்பனார் அவர்கள் தூங்கவில்லை. ஒருவேளை அவருக்கு தெரிந்திருக்கும் அன்று தான் இன்று பாதுகாக்கின்ற ஒரு இளைஞன் சாதாரண இளைஞன் அல்ல, தன்னால் அடையாளம் காட்டப்பட்டிருக்கின்ற அந்த இளைஞன் ஒரு நாள் தமிழகத்தின் வரலாற்றில் தவிர்க்க முடியாத தலைவனாக மாறுவான் என்கிற அந்த தொலைநோக்கு பார்வையோடு தான் மக்கள் தலைவர் மூப்பனார் அவர்கள் அவர் தோளிலே கைபோட்டு ஒரு அருமையான படம் ஒன்று உண்டு, அடித்தட்டு மக்களுக்கு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்கிற கோஷத்தோடு அந்த இடத்திற்கு அழைத்து வருவதற்கு நாங்கள் பட்ட பாடு இருக்கிறதே. இவர்கள் ஒரு நாலைந்து பேர் வருவார்கள். இந்த நாலைந்து பேரை பார்த்தால் நான் மனதுக்குள்ள நினைப்பேன், இவர்களை என்றைக்காவது திருத்த முடியுமா என்று நான் நினைப்பேன். திருமாவளவன் வருவார், இந்த ஜல்லிக்கட்டு காளை போல அப்படியே வந்து நிற்பார்.
பக்கத்துல ரவிக்குமார், சிந்தனை செல்வன், தேர்தலில் நிக்கணும்னு நான் சொல்றேன். அவங்க நாலு பேரும் சொல்றாங்க, தேர்தல்கள் பாதை திருடர்கள் பாதை, எங்களுக்கு தேர்தல் சரியா வராது, தேர்தலிலே நிற்க வைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல, பத்து நாட்கள் உட்கார்ந்து பேசி பேசி சென்னை கடற்கரையிலே பேச்சை ஆரம்பித்து அவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக சென்னைக்குள்ளே அழைத்து வந்து கடைசியில தலைவர் மக்கள் தலையா மூப்பனார் வீட்டுல கொண்டு போய் விட்டு ரவிக்குமாரையும் Thirumavalavan அவர்களையும் விமானத்தில் ஏத்துற அன்னைக்கு ரெண்டு பேரும் ஆளை காணும். விமானத்தை இருபது நிமிடம் பிடித்து வைத்திருந்த டெல்லிக்கு அனுப்புறதுக்கு. டெல்லி விமான நிலையத்தில் இருபது நிமிஷம் ரெண்டு விமானத்தை நிறுத்தி வைத்து இவர்கள் ரெண்டு பேரையும் ஏற்றி அனுப்பி வைத்து அந்த புறப்பட்ட அந்த பயணம் இன்று பார்க்கின்ற போது கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. என் அன்பிற்குரிய நண்பர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி ஆள்வதற்கான கட்சியாக பிறப்பெடுக்கவில்லை. இந்த மக்கள் வாழ்வதற்கான உரிமைகளை பெறுவதற்கான கட்சி. தமிழகத்தினுடைய நீண்ட நெடிய தெருக்களிலே, கிராமங்களிலே அடிப்படை மனித உரிமைகளோட மறுக்கப்பட்டு இந்த சமூகத்தினுடைய மக்கள் எத்தனை ஆயிரம் ஆண்டுகளாக அழுத்தப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு மனிதன் என்கிற அங்கீகாரம் கூட தரப்படாமல் இருந்த ஒரு சமூகத்தை நிமிர்த்தி தோளில் தட்டி அவனை அதிகாரப்படுத்தி ஆற்றல்படுத்தி நீ கேள் உன் உரிமை என்று இந்த ஓங்கி குரல் எழுப்பக்கூடிய அதிகாரத்தை இந்த சமூகத்திற்கு கொடுத்திருக்கிற இந்த மிகப்பெரிய பயணம்தான் விடுதலை சிறுத்தைகளுடைய வெற்றி. தேர்தல் வெற்றி என்பது சாதாரணம், நாடாளுமன்ற உறுப்பினர் என்பது சாதாரணம். ஆட்சியும் அதிகாரத்திலும் யார் இப்பொழுது அமரவில்லை? மார்க்கெட் போன நடிகர் முதலமைச்சராக விரும்புகிறார். இரண்டு தீர்ப்புகளை ஒரு அரசாங்கத்திற்கு சார்பாக எழுதினால் அவர் ராஜ்யசபாவுக்கு வந்து விடுகிறார். ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி எதையும் செய்ய தயாராக இருந்தால் ஆளுநராக வந்து விடுகிறார். ஆனால் விடுதலை சிறுத்தைகளினுடைய தலைவர்கள் இங்கே நாடாளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்திற்கும் வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், தாங்கள் வந்திருக்கின்ற அந்த பாதையினுடைய ஒவ்வொரு அங்குலத்தையும் போராடி போராடி உரிமை கேட்டு கேட்டு பெற்று அந்த அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறார்.
நன்மையாக சொன்னார். இன்னைக்கு Thirumavalavan என்ன பேசுகிறார் என்பதை கேட்பதற்கு தமிழ் சமூகம் காத்திருக்கிறது. அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களா இல்லையா என்பது வேறு விஷயம். Thirumavalavan இந்த பிரச்சனையை பற்றி என்ன சொல்லுகிறார்? Thirumavalavan உடைய கருத்து என்ன? இந்த சாதாரண விளிம்பு நிலை மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், பட்டியலின மக்கள், பழங்குடி மக்கள், இவர்களுடைய உரிமைகளை பற்றி மட்டுமே தினசரி பேசுகின்ற தலைவராக அவர் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளவில்லை. உலக சரித்திரத்தை இந்த மக்களுக்கு சொல்லித் தருகிறார். சர்வதேச பொருளாதாரத்தை சொல்லிக் கொடுக்கிறார். இந்த எளிய மக்கள் எப்படி சுரண்டப்படுகிறார்கள் என்பதை நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்துகிறார். ஒரு அருமையான சிந்தனையாளர்கள் கூட்டத்தை, அருமையான இளைஞர் பட்டாளத்தை, உணர்வுள்ள உயிர்ப்புள்ள இனத்தின் மீதும் மொழியின் மீதும் தடுக்க முடியாத பற்றுள்ள ஒரு அருமையான கூட்டத்தை தயார் செய்து வைத்திருக்கிறார். நான் உள்ளபடியே பெருமைப்படுகிறேன். ஒரு கட்சிக்கு என்ன வேண்டும்? ஒரு அரசியல் கட்சியினுடைய பயணத்திற்கு முக்கியமான தேவைகள், முதலில் ஒரு அற்புதமான தலைவன். தன்னை பற்றி சிந்திக்காமல், சுயநலம் பாராமல், எதிர்காலத்தை பற்றி சிந்தித்து, போகின்ற பாதையை பற்றி தெளிவாக இருந்து அதை தகுதியோடு வழிநடத்தி செல்கின்ற ஒரு தலைவன் வேண்டும். அவன் எடுத்து செல்வதற்கான கொள்கைகள், லட்சியங்கள் வேண்டும். அந்த லட்சியங்களையும் கொள்கைகளையும் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற தொண்டர்கள் வேண்டும். அவற்றை இடைவிடாமல் மக்கள் மத்தியிலே பரப்புரை செய்கின்ற அந்த மகத்தான பணிக்கு நாள் முழுவதும் அர்ப்பணிக்கின்ற இயக்கம் வேண்டும். இவ்வளவும் விடுதலை சிறுத்தைகளிடம் இருக்கிறது. எங்களுக்கெல்லாம் ஒரு ஆசை, ரொம்ப நாள் எங்க தலைவர் மூப்பனா இருக்கு, அது மட்டும் நிறைவேறாம இறந்து போனார். எப்படியாவது Thirumavalavanுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி பாத்திரணும்னு ரொம்ப நினைச்சார். பார்க்கின்ற போதெல்லாம் சொல்வார், எங்கேயாவது கல்யாண முகூர்த்தம் வந்துட்டுனா Thirumavalavanுக்கு கல்யாணம் வச்சிடலாமான்னு கேட்பார். ஆனால் என் அருமைக்குரிய நண்பர்களே, உங்கள் தலைவன் தனது திருமணத்தை மறுத்தான். இந்த சமூகத்தை தனது மனைவியாக, தாரமாக, குடும்பமாக. இந்த இயக்கம்தான் எனக்கு எல்லாம். இந்த இயக்கம்தான் என்னை வாழ வைத்த இயக்கம், என்னால் வாழப்போகிற இயக்கம். இந்த இயக்கத்தை தவிர எனக்கு வேறு சிந்தனை இல்லை, எனக்கு வேறு குடும்பம் இல்லை என்று சிந்திக்கின்ற ஒரு அற்புதமான தலைவன் இந்த இயக்கத்திற்கு கிடைத்திருக்கிறார். இந்த இயக்கத்திற்கு அற்புதமான தொண்டர்கள் கிடைத்திருக்கின்றீர்கள். நான் பார்க்கிறேன், கண்ணு கட்டியதுவரை கூட்டம். இது என்ன கூட்டி வரப்பட்ட கூட்டமா?
தானா வந்த கூட்டம், அருமையா சொன்னது. எதையும் எதிர்பாராமல் வந்த கூட்டம், எதற்கும் தயாராக இருக்கிற கூட்டம். சேக்குவாரா சொன்னது போல வானத்திலே பறக்கின்ற விமானத்தை கையை பிடித்து வளையுங்கள் என்று சொன்னால் அந்த விமானத்தை வளைப்பதற்கும் தயாராக இருக்கின்ற ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இருக்கின்ற கூட்டம். அதை போல கொள்கைகள், Thirumavalavan உடைய கொள்கைகளிலே தடுமாற்றம் இல்லை. விடுதலை சிறுத்தைகளுடைய அரசியல் பயணத்திலே தெளிவு இருக்கிறது. நாங்கள் எதை நோக்கி போகிறோம்? சமத்துவம், சகோதரத்துவம், மாநில உரிமைகள், தமிழ் இனம், தமிழ் மொழி, சமூக நீதி, இதை பற்றிய தெளிவான பார்வை இருக்கிறது. அதற்காக இடைவிடாமல் பிரச்சாரம் செய்கின்ற அருமையான தலைவர்கள், இளைஞர்களை அடையாளம் பண்ணியிருக்கார். நான் பார்ப்பேன் சட்டமன்றத்திலே சிந்தனை செல்வன், பாலாஜி, ஷானவாஸ், பாபு இவர்களெல்லாம் உரையாற்றுகின்ற போது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாதத்திலும் என் அருமை நண்பர்களே, பல பெரிய கட்சிகளுக்கு இப்படிப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்லை. இவைகளெல்லாம் ஒரே நாளில் தயாராகவில்லை. அதான் நான் சொல்றேன், இதற்காக அவர் கொடுத்திருக்கிற விலை அதிகம், இதற்காக அவர் சந்தித்திருக்கின்ற இழப்பு அதிகம். தமிழ்நாட்டில் அவர் கால்படாத கிராமங்களே இல்லை, அவர் படாத அவமானங்கள் இல்லை, அவர் சந்திக்காத அபாயங்கள் இல்லை. சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் அடித்தட்டு மக்களுக்கு, விளிம்பு நிலை மக்களுக்கு சோதனைகள் வேதனைகள் என்று சொன்னால் எதையும் சந்திப்பதற்கான துணிச்சலோடு குரல் கொடுக்கின்ற அந்த வாய்ப்புக்காகத்தான் இந்த அங்கீகாரம். இது நம்முடைய இலக்கு அல்ல. A recognition of the political party is not our destination. இது உங்கள் கையிலே கிடைத்திருக்கின்ற மற்றொரு ஆயுதம். விடுதலை சிறுத்தைகள் கையிலே கிடைத்திருக்கிற மற்றொரு ஆயுதம் இந்த அங்கீகாரம். இந்த அங்கீகாரத்தை வைத்து எங்கே போக வேண்டும் என்று சொன்னால் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும். யாருடைய அதிகாரத்தையும் நாம் கைப்பற்ற, நம்முடைய அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும். அதான் ராகுல் காந்தி அருமையா கேட்டார். என் அன்புக்குரிய நண்பர்களே, தலைவர் ராகுல் காந்திக்கு Thirumavalavan எவ்வளவு நெருக்கமானவர் என்பதை நான் அறிவேன். இந்தியாவிலே அவர் மதிக்கக்கூடிய மிக குறைந்த பாராட்டக்கூடிய தலைவர்களுள் ராகுல் காந்தி நேசிக்கின்ற மதிக்கின்ற தலைவர்கள் Thirumavalavan ஒருவர் என்பதை நான் நன்கு அறிவேன்.
அதான் இன்னைக்கு ராகுல் காந்தி கேட்டிருக்கிற கேள்விதான் நம் முன்னால் இருக்கிற கேள்வி. இந்தியாவினுடைய அதிகாரத்திலே நம்முடைய பங்கு என்ன? இவ்வளவு பெரிய சமூகம், இத்தனை ஆயிரம் மக்கள், இத்தனை லட்சம் ஓட்டுகள், உழைக்கின்ற கைகள், எதையும் எதிர்பாராமல் பனியில், வெயிலில், கோடையில், விவசாய நிலங்களில், கல்லுடைக்கின்ற பாறையில், கழனியில், சாலை போடுவதில், இந்த நாட்டில் உடல் உழைப்பு அத்தனை வேலைகளையும் ஓராண்டல்ல ஈராண்டல்ல இந்த சமூகம் தோன்றிய நாட்களிலிருந்து செய்கின்ற இந்த சமூகத்திற்கு அதிகாரத்தில் என்ன பங்கு என்று கேட்கிறோம். இந்த நாட்டிலே உச்ச நீதிமன்றத்திலே எத்தனை நீதிபதிகள் இருக்கிறார்கள்? அந்த உச்ச நீதிமன்ற நீதிபதிகளிலே எத்தனை பேர் எங்களை பிரதிபலிக்கின்றவர்கள், எங்களுக்காக பேசுகின்றவர்கள், எங்களோடு பிறந்து எங்களோடு வளர்ந்தவர்கள் எத்தனை பேர் உச்ச நீதிமன்றத்திலே நீதிபதிகளாக இருக்கிறார்கள், உயர் நீதிமன்றத்திலே நீதிபதிகளாக இருக்கிறார்கள், தலைமைச் செயலாளர்களாக இருக்கிறார்கள், ரிசர்வ் வங்கி ஆளுநர்களாக இருக்கிறார்கள், பல்வேறு தளங்களிலே மருத்துவர்களாக, ஆடிட்டர்களாக, வழக்கறிஞர்களாக எத்தனை பேர் இந்த சமூகத்தினுடைய உண்மையான அதிகாரத்தை பங்கிட வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். அதை நோக்கிய பயணத்திற்காக, அதை அடைய வேண்டிய பயணத்திற்காக நம்முடைய கையிலே கிடைத்திருக்கிற கருவிதான் இந்த அங்கீகாரம். இந்த அங்கீகாரம் பாராளுமன்றத்திற்குள்ளே பேசும். இந்த அதிகாரம் அதிகார மண்டபத்திலே நின்று நியாயம் கேட்கும். அதற்கான அதிகார முத்திரையை பெறுவதற்காகத்தான் இத்தனை ஆண்டு காலம் ஓடி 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 உழைத்து அந்த அங்கீகாரத்தை பெற்ற பூரிப்பிலே நாம் நிற்கிறோம். நான் என்னுடைய ஐம்பத்தி ஐந்து ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையிலே என் அருமை நண்பர்களே, நான் நிறைய அரசியல் கட்சி தலைவர்களை பார்த்திருக்கிறேன். பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய கையை பிடித்துக் கொண்டு அரசியலுக்கு வந்தவன் நான். அரசியலிலே நாங்கள் பார்த்த பல தலைவர்களுள் தோல்வியை கையாண்ட தலைவர்கள், அவர்களை பற்றி நான் சொல்ல மாட்டேன். ஆனால் வெற்றியை சரியாக கையாளாகாத தலைவர்கள் தான் உண்மையிலேயே தோற்று போனார்கள். ஆனால் Thirumavalavan வெற்றியில் தடுமாறவில்லை, வெற்றியில் தலைக்கணம் அடையவில்லை. ஒவ்வொரு முறை வெற்றி அடைகின்ற போதும் மேலும் பெருந்தன்மையும் மேலும் பணிவும் மேலும் பொறுப்பும் நிதானமும் வளர்த்துக் கொண்ட காரணத்தினால்தான் ஒவ்வொரு வெற்றிக்கு மேலே வெற்றி வந்து கொண்டே இருக்கிறது. அவரோடு புறப்பட்டவர்கள் அத்தனை பேரும் எனக்கு தெரியும். சமகால அரசியலிலே, தலித் அரசியலிலே, இந்தியாவினுடைய ஒரு முதற்கட்டமாக வடக்கே இருந்து தெற்க வரை தலித் அரசியலை முன்னிறுத்தி புறப்பட்ட பல தலைவர்களுள் எத்தனை தலைவர்கள் இந்த நீண்ட நெடிய காலமாக வீழ்த்த முடியாத தலைவர்களாக இருக்கிறார்கள் என்று நீங்கள் எண்ணி பார்த்தால் அதில் கடைசியில் Thirumavalavan மட்டும்தான் மிஞ்சுவார்.
Thirumavalavan மட்டும்தான் மிஞ்சுவார். ஒரு கட்டத்திலே என்ன நடக்கிறது என்று சொன்னால், அந்த தலைவன் இந்த சமூகத்திற்கு வெளியேயும் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற தலைவனாக மாறுகிறான். சமூகத்திற்கு வெளியே இருக்கின்றவர்களும் இவனை உற்று பார்க்கிறார்கள். இத்தனை ஆண்டு காலம் இவ்வளவு பெரிய இளைஞர் கூட்டத்தை கையிலே வைத்துக் கொண்டு இந்த மக்களை எல்லாம் ஆற்றுப்படுத்தி இவர்களுக்கெல்லாம் அறிவு சொல்லி இவர்களை மாபெரும் சக்தியாக திரட்டி வைத்திருக்கிற இந்த மனிதன், இந்த தலைவன், இவன் கவனிக்கப்பட வேண்டியவன். இவன் இந்த சமூகத்திற்கு மட்டுமல்ல, தமிழ் சமூகத்திற்கே இவன் சொந்தமாக வேண்டிய தகுதிகளை பெற்றவன் என்று நாம் சொல்லுகின்ற இந்த நாளில்தான் இந்த அங்கீகாரம் கொண்டாடும் நேரத்தில் இருக்கிறோம். நீண்ட நெடிய பயணம் இருக்கிறது. நாம் சாதாரண நாட்களில் வாழவில்லை. பேசிய வன்னியரசு அருமையா சொன்னார், எங்களுடைய கொள்கை தலைவன் என்று சொல்லி சில பேர் வேடம் போடுகிறார்களே, அவர்கள் மீது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த நாட்டில் என்ன அரசியல் நடக்கிறது என்று சொன்னால், இந்த சனாதன அரசியல், பாசிச அரசியல் என்ன செய்யும் என்று சொன்னால், வெற்றி கொள்ள முடியாதவர்களை தங்களவர்களாக ஆக்கிக் கொள்ளும். யாரை வெற்றி கொள்ள முடியாதோ, யாரை எதிர்த்து களத்திலே நிற்க முடியாதோ அவர்களை முதலில் ஏற்றுக்கொள்வார்கள். அக்செப்ட். அம்பேத்கரை ஏற்றுக்கொள்வார்கள். அதற்கு பிறகு அப்ரிஷியேட், அம்பேத்கரை பாராட்டுவார்கள். அதற்கு பிறகு அம்பேத்கரை, அம்பேத்கரிசத்தை அழித்து விடுவார்கள். அனிகிலேட். முதலில் அக்செப்ட், அம்பேத்கருடைய சிலையை கொண்டு வந்து வைப்பார்கள். அடுத்த நாள் அம்பேத்கருடைய சிலைக்கு மலரஞ்சலி செலுத்துவார்கள். இதையெல்லாம் பார்த்து இருமாப்பு அடைந்து கொண்டிருக்கின்ற போது அம்பேத்கர் வாழ்ந்த அந்த தத்துவத்தையும் அவர் சொன்ன உண்மையான கொள்கை நெறிகளையும் எப்படி குழி தோண்டி புதைக்க வேண்டுமோ அதை மண்ணுக்கு கீழே மிக மிக சந்தடி இல்லாமல் புதைப்பார்கள். அந்த சூழ்ச்சி அரசியலிலே கவனமாக இருக்க வேண்டும். தந்தை பெரியாரும் பாபா சாஹேப் அம்பேத்கரும் இன்று தமிழகத்திற்கு மட்டுமல்ல, இந்திய அரசியலுக்கு எவ்வளவு அழுத்தமானவர்கள், தேவைப்படுகிறவர்கள் என்பதை இன்று இந்தியாவுக்கு உரக்கச் சொல்லுகின்ற ஒரு சமூக அறிவியல் அறிஞராக Thirumavalavan இருக்கிறார். நான் கூட கேட்பேன், அவர் பேசுகிற உரை ஏதாவது ஒரு கூட்டத்துல பேசினாருன்னா அந்த பிக்குடே யூடியூப்ல போட்டு கேட்கிறோம். ஏன்னா புதிய சிந்தனை கிளம்புகிறது. அந்த சிந்தனை என்பது மேலோட்டமான ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பதற்கான சிந்தனை அல்ல. அந்த வலியை உணர்ந்த சிந்தனை, அந்த வேதனையை உணர்ந்த சிந்தனை, அந்த வலியையும் வேதனையும் உணர்ந்த மக்களோடு நடந்து வந்து அந்த வலியினுடைய ஆழத்தையும் வேகத்தையும் தொடர்ந்து இந்த வலியையும் வேகத்தையும் துடைக்க வேண்டும் என்கிற ஆத்திரப்படுகின்றவனுக்கு வருகின்ற சிந்தனை. ஆகவே இதுதான் உண்மையான தலைவர். நம்முடைய விவிலியத்திலே ஒரு அருமையான வார்த்தை உண்டு. நல்ல ஆயன் அவன் குரல்களை ஆடுகள் அறியும், அவன் ஆடுகள் அவன் குரலை அறிவான். ஆகவே இந்த மக்களுடைய நல்ல ஆயன் யார் என்று சொன்னால் அது Thirumavalavan. நன்றி, வணக்கம்.